டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் அப்படின்னா இப்போ நிறைய பேர் வந்துட்டு நல்ல க்ரோத் அடைகிறாங்க. எல்லாருமே எல்லா ஃபீல்டையும் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னதான் எல்லாருமே இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் சைடு இருந்தாலும் பொதுமக்களுக்கு டக்குன்னு டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் அப்படின்னா ஒரு பயம் ஏற்படுது. அதுக்கு ரீசன் அந்த ட்ரெயின்ல சிக்னல் அவங்க பண்றதெல்லாம்.
ம்.
டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் வந்துட்டு இப்படி இருக்கிறதுனால இது எப்போ நார்மல் ஆகும் நீங்க நினைக்கிறீங்க?
இப்ப இதே கேள்வி நான் உங்ககிட்ட கேட்கிறேன். நீங்க ஒரு பெண்ணா இருக்கீங்க. இதே நைட்ல நான் பார்க்குற பெண்கள் வந்து பாலியல் தொழிலுக்கு நிக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? நீங்க என்ன சொன்ன மக்கள் எங்களுக்கு எப்படி இருக்கும்னா, ரொம்ப ஹர்ட்டிங்கா, இரிட்டேட்டிங்கா இருக்கும். டிரான்ஸ்ஜெண்டர் ஆயிட்டோம். முடிஞ்சிடுச்சு. எங்களுக்கு ஏன் லேபிள் பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னு தான் கேட்கிறோம். நீங்க டிரான்ஸ்ஜெண்டர், டிரான்ஸ்ஜெண்டர் இப்பவே நீங்க பாருங்க, ஒரு கொஸ்டின் இருக்கும். ஒரு ஆர்டிஸ்ட்டா கேட்கல. நீங்க டிரான்ஸ்ஜெண்டர் ஃபீலிங்ஸ் எப்படி இருக்கும்? டிரான்ஸ்ஜெண்டரா பண்ணிட்டு இருக்கீங்களா? எனக்கு அதெல்லாம் கமெண்ட்ஸ் போடுறவனுங்களே பார்த்தீங்கன்னா, எடுத்த உடனேவே என்னோட பேர வந்து 9 9 9 அவன் இஷ்டத்துக்கு போட்டுட்டே இருப்பான். எனக்கு தெரியவே தெரியாது எதுக்கு இப்படிலாம் சொல்றாங்கன்னுட்டு. நான் அதெல்லாம் கேர் பண்ண ஸ்டார்ட்டிங் வந்து நீங்க நம்ப மாட்டீங்க. ஏதோ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட யாருக்காவது வீடியோ போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பசங்க கூட. அவங்களும் டிரான்ஸ்ஜெண்டரா? அவங்களும் கேவா? அதனாலேயே என் கூட வீடியோஸ் பண்றதுக்கு நிறைய பேர்
இப்போ இந்த கமெண்ட்லேயே எனக்கு வந்து பாத்தீங்கன்னா, இப்போ வர கமெண்ட்ஸ் எல்லாமே எனக்கு என்னன்னா, நான் ஆஃப் பண்ணியிருக்கேன். இவ்வளோ நாளா தெரியாம போயிடுச்சு. நீயும்
ஓ, இப்போ கொலாப் பண்ணி போட்டாலே நீங்களும் டிரான்ஸ்ஜெண்டரான்னு கேட்பாங்க.
ஆ.
இப்போ நான் இன்ஸ்டாகிராம்ல போய் கமெண்ட் ஆஃப் பண்ணுவேன். யூடியூப்ல நான் எங்க போய் ஆஃப் பண்றது? திருநங்கை அக்கா வாழ்க, என்னென்னமோ.
நான் அழுதெல்லாம் அழுதுட்டேன். 9 அம்சங்கள் கூடி இருக்கிறவங்களுக்கு தான் திருநங்கைகள்ல 9ன்னு சொன்னாங்க. இத இந்த பைத்தியக்கார நாய்ங்க 9 உஸ்ஸுன்னு சொல்லிட்டு இந்த
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஷ்கரன் வழங்கும் அஜித் குமார் நடிப்பில் விடாமுயற்சி உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
So Vaishulisa Vallal and Preethi, hi, வணக்கம். எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நாங்க ரொம்ப நல்லா இருக்கோம்.
வணக்கம்.
நீங்க எப்படி இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஸோ இப்போ வந்துட்டு ஜென்சி காதல் அப்படிங்கிற ஒரு ஷார்ட் ஃபிலிம் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணியிருக்கீங்க இல்லையா? ஸோ இந்த ஷார்ட் ஃபிலிம் பற்றி சொல்லுங்க. இந்த படத்துக்கு ஜென்சி அப்படின்னு பேர் வச்சதுக்கு காரணம் என்ன?
கரண்ட் ஜென்ரேஷன் ஆஃப் லவ்வை பத்தி சொல்றதுனால ஜென்சி காதல்னு வச்சிருக்காங்க.
இவங்க சொல்லுங்க.
ஓகே. ஸோ இந்த ஷார்ட் ஃபிலிம்ல வந்துட்டு நீங்கள் வந்து ஹீரோயினாக நடிச்சிருக்கீங்க இல்லையா? ஸோ யூஸ்வலாக ஒரு டிரான்ஸ் உமன் அப்படின்னா படத்தில் கேஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா எல்லாருமே வந்துட்டு மோஸ்ட்லி டிரான்ஸ்ஜெண்டர் ரோலுக்கு தான் கூப்பிடுவாங்க.
ம். ஆமா.
ஆனால் இங்கே தான் நீங்கள் எனக்கு தெரிஞ்சு இங்கே தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஹீரோயினாக நான் வந்துட்டு ஒரு டிரான்ஸ் உமனை பார்க்குறேன். ஸோ இதை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப லைக் ஹாப்பியாக இருக்குது. பட் ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஸ்கிரிப்ட் உங்ககிட்ட வரும்போது உங்கள் மைண்ட் செட் என்ன வந்துச்சு? அப்பா நம்மளை ஆக்ட்ரஸாக கூப்பிட்டுருக்காங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சா, இல்லை மக்கள் இதை ஏற்றுப்பாங்க?
இல்ல ஆக்ட்ரஸா கூப்பிட்டுருப்பாங்கன்னுலாம் கிடையாது. ஏன்னா நான் நெறைய திரைப்படம் நடிச்சிருக்கேன். என்னோட படங்கள் எல்லாம் மொட்டை சிவா, கெட்ட சிவா, தூங்காவனம், எனக்குள் ஒருவன், விந்தை, இன்ஸ்பெக்டர் ரிஷி, இப்ப ரோஜா 2, அதுக்கப்புறம் நயன்தாரா மேம் மண்ணாங்கட்டி, ஆரியன் சார் இது வந்துட்டு விஷ்ணு விஷால் ஆரியன்ஸ் மூவி ரிலீஸ் ஆக போகுது.
ம் ம்
நெறைய கதாபாத்திரங்கள் பண்ணியிருக்கேன். என்னன்னா டிரான்ஸ்ஜெண்டராவே காட்டுவாங்க.
ம்
இப்ப பிரீத்தி சொன்ன மாதிரி என்னன்னா, அவங்க சொன்ன கான்செப்ட்ல வந்து ஒரு வண்டர்ஃபுல்லானது என்னன்னா, சும்மா பேச்சு வாக்குல பேசிக்கிட்டே இருந்தோம். அப்ப திடீர்னு அக்கா ம்.
ஆக்சுவலா அது நான் சொல்லிடுறேன்.
நீங்களே சொல்லுங்க.
ஆக்சுவலா என்னன்னா, இவங்க எனக்கு 6 இயர்ஸா தெரிஞ்சவங்க.
ம்
நாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு காடஸ் மேக்கப் ஷூட்ல தான் நாங்க இன்ட்ரடியூஸ் ஆகிக்கிட்டோம்.
மீட் பண்ணோம்.
அதுக்கப்புறம் வந்து இப்போ ரோஜா 2 வெப் சீரிஸ்ல இவங்களும் ஒரு கேரக்டர் ரோல், நானும் ஒரு கேரக்டர் பண்ணேன்.
ம்.
ஸோ அந்த டைம்ல நாங்கள் ரெண்டு பேரும் அப்போ தான் கொஞ்சம் நல்லா பேசிக்கிட்டோம். அப்பா 6 இயர்ஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நாங்கள் கண்டென்ட் வீடியோ பண்ணலாம்க்கா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஓகே will do அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் சில கண்டென்ட் வீடியோஸ்லாம் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ நான் தான் கேட்டேன் இவங்க கிட்ட, நீங்கள் வந்து ஒரு ஒரு ஸ்டோரியில ஹீரோயினாக பண்ணுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன்.
ம்.
அவங்க ஃபர்ஸ்ட் வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னன்னா, சரிக்கா நான் வந்து பேசிடுறேன் டேரக்டர்கிட்ட ஒன் லைன் மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அவரும் சில ஐடியாஸ் கொடுத்துருந்தாரு. சரி ஓகே இன்னும் 2 டேஸ்ல ஷூட் போயிடலான்னொடனே ஷாக் ஆயிட்டாங்க. ஐயோ என்ன பிரீத்தின்னு. இல்லைக்கா நிஜமாக தான் சொல்கிறேன், ஏன்னா பண்ணிடலாம். ஏன்னா எனக்கு எதனால ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ஒரு தாட் வந்துச்சுன்னா, இவங்களும் நானும் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம்ல, அந்த டைம்ல வந்து இவங்க கேட்பாங்க என்கிட்ட, ஏய் இந்த கம்மல் எப்படி இருக்கு, ஏய் நீ இந்த ஹேண்ட்பேக், அக்கா இந்த ஹேண்ட்பேக் எங்க வாங்குனீங்க அப்படின்னு சொன்னா, ஏ உனக்கு தெரியாதா, இது இதுல இருக்கே ஆன்லைன்ல நீ பார்த்தனா ஷாப்பிங் பண்ணிக்கலாமே.
ம். ம்.
இப்படி பார்க்கும்போது எனக்கு ஒரு கேர்ள் ஃபீல் தான் இருந்துச்சு எனக்கு.
ம்.
ஸோ நீங்க ஏன் பண்ணக்கூடாதுன்னு கேட்டேன். அண்ட் செகண்ட் திங் என்னன்னா, இப்போ கூட ரீசெண்டாக இன்ஸ்டால ஃபேமா இருக்காங்களா தனுஜாக்கா, அவங்களுமே சொல்லியிருந்தாங்க ஒரு வீடியோல.
ம்.
என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு கொஷின் கேட்டிருந்தான் ஒரு பையன், நீங்க ஏன் வந்து சினிமாக்குள்ளார வரலன்னு. சினிமாக்குள்ளார வந்தா நீங்க ஜஸ்ட் எங்களை கொட்டாங்கொட்டுறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவீங்க, அதுக்கு எதுக்குடா நாங்க வரணும், நாங்க நல்லாவே முன்னேறிட்டோம், நாங்க இன்ஸ்டாலே எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்க ஹீரோயின் மாதிரி நாங்களே எங்களை ஓனா வந்து ரீல் கிரியேட் பண்ணி போட்டு நாங்க இன்ஸ்டால குயினா இருந்துட்டு போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இது ரெண்டுத்தையும் வச்சுதான் நான் இவங்க கிட்ட கேட்டேன்.
ம்.
ஓகே பிரீத்தி பண்ணலான்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஹீரோ சப்ஜெக்ட் வந்தோம். ஹீரோ யார் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு 4-5 ஹீரோஸ் கிட்ட பேசினோம். அவங்க எல்லாருமே வந்து இது கொஞ்சம் சேலஞ்சிங்ல. சார் ஃபர்ஸ்ட் வந்து ஓகே அப்படி பயங்கரமா சொல்லிட்டு அடுத்த நாள் பார்த்தா ஃபோன் எடுக்கல.
ம்.
ஸோ ஓகே என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது யூனஸ் கிட்ட சொல்லியிருந்தோம். அவர் தான் இதுல ஹீரோவாக பண்ணியிருக்காரு.
ஓகே.
யூனஸ் வந்து உடனே ஓகே சொல்லிட்டு உடனே கால் ஷீட் கொடுத்துட்டாரு எனக்கு 2 டேஸ்லேயே. அதாவது நாங்கள் வெனஸ்டே சொன்னோம், ஃப்ரைடே மார்னிங் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ உடனே அரேஞ்ச் பண்ணி உடனே பண்ணிட்டோம்.
எல்லாம் டக்கு டக்குன்னு அமைஞ்சிருச்சு.
ஆமாம், டக்கு டக்குன்னு அமைஞ்சு.
ஸோ இப்போ இந்த மூவியோட ஒன் லைனே வந்துட்டு உங்க ஐடியா தான்.
ஆமாம், கரண்ட் லவ் பற்றி ஒன்று எடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டேன்.
Okay okay.
ஜென்ரலாக என்னன்னா, எங்களுக்கு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி அதில் நாங்கள் வந்து வியூஸ் வாங்கி நல்லா ப்ரொமோட் ஆகி அதுக்காகலாம் இல்லை,
ப்ராஃபிட் அனுப்பணும் அதெல்லாம் கிடையாது.
மெசேஜ் டெலிவர் பண்ணணும்.
நான் சும்மா ஒரு சேலஞ்சிங்காக இதை பண்ணாங்கன்னா இது மூலயமா என்னன்னா நாளைக்கு வந்து பரவாயில்லையே பார்க்குற டேரக்டர்ஸ் ப்ரொடியூசர்ஸ் இப்போ நிறைய ரோல்ஸ் கேரக்டர் ரோல்ஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய நிறைய டேரக்டர்ஸ் வந்து ரெப்யூட்டட் டேரக்டர்ஸே நல்ல கேரக்டர் ரோல்ஸே அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ இதை பார்க்கும்போது ஓகே அவங்க ஃபீமேல் லீடு கூட எடுத்து பண்றாங்களேன்னு கூட யோசிக்கலாம் இல்லையா? அதுக்கு நாங்கள் ஒரு ஸ்டார்டிங் ஒரு ஸ்டெப் எடுத்த மாதிரி இருக்கட்டுமேன்னு சொல்லி தான் நாங்கள் பண்ணோம். இது எப்படி போய் சேருது, இது ஃபியூச்சர்ல எப்படி இருக்கும்னு எங்களுக்கு தெரியல. பட் இனிஷியல் ஸ்டெப் நாங்கள் இப்படி எடுத்து பார்க்கலாமே அப்படின்னு ஒரு ஐடியால பண்ணோம்.
ஸோ இப்போ நீங்கள் சொன்னீங்க இந்த மாதிரி வந்துட்டு எங்களுக்கு வியூஸ் அண்ட் நம்பர்ஸ்லாம் மேட்டர்ஸ் இல்லை அப்படின்ட்டு. ஸோ இப்போ இந்த மூவியை வந்துட்டு ரீச் ஆக வைக்கிறதுக்காக நீங்கள் ஏதாச்சும் ப்ரொமோஷன்ஸ் அந்த மாதிரி என்னென்னலாம் பண்ணியிருக்கீங்க?
அந்த மாதிரி நாங்கள் ஒன்றும் ஸ்டெப்ஸ், அதாவது எங்களுடைய ஷார்ட் ஃபிலிம் இண்டிவிஜுவலாக பர்சனலி அது ரீச் ஆகணுங்கிறதுக்காகலாம் நாங்கள் எதுவும் பண்ணல. எங்களுக்கு என்னன்னா இவங்க வந்து ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க இல்லையா, இது ஃபர்ஸ்ட் டைம் வந்து பண்ணியிருக்காங்க.
ம்.
இது வந்து இது மூலயமா ஃபியூச்சர்ல எல்லாருக்கும் தெரிய வந்தா ஓகே, இப்போ இவங்கள நம்பின மாதிரி இன்னொருத்தவங்க நம்புவாங்க. நிறைய ஆர்டிஸ்ட் வந்து டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்களுக்குமே இது வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும், பரவாயில்ல ஒரு அக்கா பண்ணிட்டாங்க, அப்போ நெக்ஸ்ட் நம்மளை கூப்பிடுவாங்க. எல்லாருமே நல்லா ப்ரெட்டியாக இருக்காங்க. ஸோ அதனால நாங்கள் இதுக்கு ஒரு ஸ்டெப் எடுத்துருந்தோம்.
ஸோ இப்போ நீங்க டீசர் காமிச்சிங்க. ஸோ அந்த டீசர்ல பார்க்கும்போது டப்பிங் வந்துட்டு உங்க கேரக்டருக்கு வேற ஒருத்தவங்க வாய்ஸ் பண்ணியிருந்தாங்க.
லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட்டுங்கிறது லாஜிக் மேஜிக் எல்லாம் தாண்டி ஒரு இன்ட்யூஷன் சொல்லும்.
ஸோ வாய்ஸ் ஏன் நீங்க உங்களோட வாய்ஸே நீங்க வைக்கல?
இல்ல. மாத்தணும் அப்படின்றதுனால கிடையாது. ஒரு சேலஞ்சிங்கான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கோம். அப்படி இருக்கும்போது மக்களுக்கு போய் ஈஸியா சேரும் அப்படின்னும்போது வந்துட்டு நான் டிரான்ஸ்ஜெண்டர் கேரக்டராவே நெறைய படத்துல பண்ணிட்டேன். அப்படி இருக்கும்போது என்னோட வாய்ஸ் அவங்களுக்கு தெரியும். வைஷு தான் பண்ணியிருக்காங்கன்னுட்டு. இப்ப புதுசா பார்க்குறவங்களா இருக்கட்டும், இல்ல இதுக்கப்புறம் இயக்குனர்கள் யாருன்னா பார்க்குறாங்க அப்படின்னும்போது, அவங்களுக்கு வந்துட்டு ஏன் இந்த ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் இவ்ளோ அழகா பண்ணியிருக்காங்க. இந்த வாய்ஸோட சேர்த்து பார்க்கும்போது டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கும் ஒரு ஃபீமேல் லீட், ஒரு சிஸ்டர் கேரக்டர் குடுக்கலாம், அம்மா கேரக்டர் குடுக்கலாம். ஏதோ ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ் அதுல இருக்கிறது ஒண்ணு குடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாஸ் கிரியேட் ஆகும். அந்த ஒரு விஷயத்துக்காக தான் டப்பிங் குடுத்திருக்குது. ஏன்னா எங்களோட வாய்ஸே நாங்க பேசிட்டோம்னா பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு இவங்க தான் நடிச்சிருக்காங்க, பண்ணிட்டாங்கன்ற ஒரு எதுவுமே எக்ஸைட்மென்ட் இருக்காது. இப்ப என்னதான்டா பண்ணியிருக்காங்கன்னு போய் வாட்ச் பண்ணுவாங்க இல்லையா? அந்த ஒரு விஷயம் இருக்கணும், ஒரு புதுசா இருக்கணுன்றதுக்காக தான் பண்ணியிருக்கோம்.
ஸோ இப்போ நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணிருக்கீங்க. இப்போ மக்கள் சைட்ல இருந்து இதை எப்படி அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல கான்ட்ரவர்சிஸ்லாம் ஏதாவது வந்துச்சுன்னா அதுக்கெல்லாம் நீங்க ஃபேஸ் பண்றதுக்கு ப்ரிப்பேர்டா இருக்கீங்களா?
அது என்ன சொல்லணும்னா ஆக்சுவலாக எல்லாருக்குமே ஃபேஸ் பண்ணுற ஒரு விஷயம் என்னன்னா நெகட்டிவ்ஸும் இருக்கும், பாசிட்டிவ்ஸும் இருக்கும். ஸோ இந்த ஷார்ட் ஃபிலிம்லேயும் கண்டிப்பாக நெகட்டிவ்ஸும் வரும், பாசிட்டிவ்ஸும் வரும். நாங்கள் வந்து பாசிட்டிவான ஒரு விஷயத்துக்காக தான் இதை பண்ணோம். ஸோ பாசிட்டிவ் மட்டும் நாங்கள் எடுத்துக்கிட்டு நெகட்டிவ் அப்படியே தூக்கி டஸ்ட்பின்ல வச்சிருவோம், அவ்வளோதான்.
ஓரமா போட்டுடலாம்.
நீங்க சொன்னீங்களா நான் தான் இந்த மூவிக்கு ஒன் லைன் கொடுத்து டைரக்டர் எழுத வச்சேன்னு. ஸோ எப்படி இந்த மூவியோட ஸ்கிரிப்ட் எப்படி ஃபார்ம் ஆச்சு, அதை பத்தி சொல்லுங்க.
என்னன்னா நான் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டேன் அவர்கிட்ட, வைஷு பண்ணுறாங்க, அவங்கள வந்து ஒரு ஃபீமேல் மாதிரி ப்ராப்பராக காமிச்சு தான் நம்ம போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே டேரக்டர் சரி மேடம் ஓகே மேடம் அப்படின்னு சொல்லிட்டாரு. சொல்லிட்டு என்னன்னா இப்போ என்னன்னா February 14 தான் வருது. நாங்கள் தான் சொன்னோம்ல ஸ்பாட்லேயே சும்மா அப்படி சடனாக ஒரு பிளான் பண்ணது தான். அப்போ வந்து நல்ல ஒரு லவ் ஸ்டோரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மார்ச்சாக இருந்திருந்தா மார்ச்சில் நாங்கள் பேசியிருந்தோம்னா கண்டிப்பாக உமன்ஸ் பேஸ் பண்ணி போயிருப்போம். ஸோ அதனால February 14ங்கிறது லவ் ஸ்டோரி போகலாம், கரண்ட் ஜென்ரேஷன் ஆஃப் லவ் அது சம்மந்தமாக நீங்கள் என்ன மாதிரி ஸ்கிரிப்ட் பண்ணலாமா பண்ணுங்க. லைக் 90ஸ்ல உள்ள கேர்ள் 2K பாயை லவ் பண்ணா எப்படி இருக்கும், இல்லைன்னா வேற எப்படியாவது ஒரு ஃபார்ம் வந்து லைக் என்னன்னா கரண்ட்ல லவ் எப்படி போயிட்டு இருக்குங்கிறத இவங்க ரெண்டு பேரையும் வச்சு எடுத்துடலாம் அப்படி சொல்லி தான் நான் அவருக்கு சொல்லியிருந்தேன்.
ஓகே. ஸோ இப்போ நீங்கள் இப்போ வந்துட்டு டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் அப்படின்னா இப்போ நிறைய பேர் வந்துட்டு நல்ல க்ரோத் அடைகிறாங்க, எல்லாருமே எல்லா ஃபீல்டையும் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னதான் எல்லாருமே இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் சைடு இருந்தாலும் பொதுமக்களுக்கு டக்குன்னு டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் அப்படின்னா ஒரு பயம் ஏற்படுது. அதுக்கு ரீசன் அந்த ட்ரெயின்ல சிக்னல் அவங்க பண்றதெல்லாம்.
ம்.
ஸோ அதுக்கு நம்ம அவங்களே குத்தம் சொல்ல முடியாது. Because அவங்களுக்கு எஜுகேஷன் இல்லை, வீட்டில் அந்த மாதிரி அவங்கள தள்ளி விட்டனால அவங்க அந்த நிலைமைக்கு இருக்காங்க.
ம்.
ஸோ இப்படி இது ரெண்டுமே மக்கள் மத்தியில் இப்படி ஒரு மைண்ட் செட், டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் வந்துட்டு இப்படி இருக்கிறதுனால இது எப்போ நார்மல் ஆகும் நீங்க நினைக்கிறீங்க?
சரி, இதே கேள்வி நான் உங்ககிட்ட கேட்கிறேன். நீங்க ஒரு பெண்ணா இருக்கீங்க. இதே நைட்ல நான் பார்க்குற பெண்கள் வந்து பாலியல் தொழிலுக்கு நிக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? நீங்க என்ன சொன்னா மக்கள் ஏத்துப்பாங்களா?
அது
அந்த மாரி நான் சொன்னாலும் ஏத்துக்க மாட்டாங்க. அது அவங்கவங்களோட மென்டாலிட்டி.
ம். ம்.
புரியுதா? இப்ப அவங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லன்றதுனால தான் அவங்க போய் கடை வசூலிக்கிறதுக்கும், பாலியல் தொழிலுக்கும் அவங்க போறாங்க. நீங்க வாய்ப்புகள் குடுத்தா அவங்க ஏன் அத பண்ண போறாங்க? இப்ப அதே வார்த்தை இப்போ ஒரு கேமராமேன் இருக்காங்கன்னா, அவங்ககிட்டயும் நான் கேட்பேன். இப்ப சின்ன குழந்தைங்களெல்லாம் வந்து பாலியல் தொழில் பண்றாங்க. இப்ப ரீசென்ட்டா ஒரு ட்ரெயின்ல வந்துட்டு ஒரு கர்ப்பிணி பெண்ண வந்து கெடுத்திருந்தாங்க.
ஆமா. ம்.
அப்படி இருக்கும்போது நாங்க கேட்கலாம். டிரான்ஸ்ஜெண்டர்ஸ மட்டும் கேட்க முடியாது.
ம்.
நான் கேட்கலாம் ஆண்களையும், பெண்களையும்.
ம்.
ஏன் நீங்க இப்படி பண்றீங்க? ஏன் உங்க சமூகத்தினர் இப்படி இருக்காங்க?
ம்.
எங்களுக்கு எப்படி இருக்கும்னா, ரொம்ப ஹர்ட்டிங்கா, இரிட்டேட்டிங்கா இருக்கும்.
ம்.
எப்படின்னு சொன்னேன்னா, அவங்க வந்து டிரான்ஸ்ஜெண்டர் ஆயிட்டோம்.
ம்.
முடிஞ்சிடுச்சு.
ம்.
எங்களுக்கு ஏன் லேபிள் பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னு தான் கேட்கிறோம்.
ம்.
நீங்க டிரான்ஸ்ஜெண்டர், டிரான்ஸ்ஜெண்டர் இப்பவே நீங்க பாருங்க, ஒரு கொஸ்டின் இருக்கும். ஒரு ஆர்டிஸ்ட்டா கேட்கல.
ம்.
நீங்க டிரான்ஸ்ஜெண்டர் ஃபீலிங்ஸ் எப்படி இருக்கும்? டிரான்ஸ்ஜெண்டரா பண்ணிட்டு இருக்கீங்களா? எனக்கு அதெல்லாம் கோவம் வருது.
இல்ல, நீங்க இப்போ கேட்டிருந்தீங்கல்ல, இப்ப அவங்களுடைய ஃபீலிங்ஸ் என்னன்னா, இப்போ உங்களை பார்த்தா பயமா இருக்குன்னு.
ம். ம்.
இப்போ இதே கொஸ்டின் நம்மள நினைச்சு பாருங்களேன்.
ம். ம்.
இப்ப நம்ம என்ன ஃபீல் பண்ணுவோம், வெளியில நைட்ல சடனா ஒரு பையனை பார்த்தா நமக்கு பயம் இருக்குமா?
பயம் இருக்கும்.
ஸோ ஆண்கள்கிட்டயும் அந்த பயம் இருக்கு. ஸோ டிரான்ஸ்ஜெண்டர்கிட்ட மட்டும் அப்படின்னு சொல்லி இல்ல, அது என்னன்னா டிஃப்ரென்ஷியேட் பண்ண வேண்டாங்கிறாங்க. And end of the day நான் என்ன சொல்றேன்னா, எல்லாருமே ஹியூமன் பீயிங் தான், எல்லார்கிட்டயும் நெகட்டிவ்ஸ் பாசிட்டிவ்ஸ் இருக்குல்ல.
அதுதான்.
ம். இல்ல, நான் பொதுமக்கள் மோஸ்ட்லி அவங்க மைண்ட் செட்ல இருக்கிறத வச்சு
ஸோ
ம்ஹ்ம்.
நான் அந்த கேள்வி கேட்கறேன். எனக்கு பயம் இல்ல பர்சனலா.
புரியுது, புரியுது. அதுதான் நானும் உங்களுக்கு பொதுவா இந்த கொஸ்டின் அவங்களுக்கு கேட்கும்போது அவங்க திங்க் பண்ணணுன்றதுக்காக தான் நான் பதில் அப்படி சொன்னேன்.
ம். ம்.
ம்.
Okay okay okay. So Vaishu, நீங்க சொல்லுங்க. நீங்க இப்போ மீடியா ஃபீல்டுக்குள்ள வந்திருக்கீங்க, ஒரு விஜேவா இருந்திருக்கீங்க, டான்சரா இருக்கீங்க, ப்ளஸ் இப்போ ரீல்ஸ் இன்ஃப்ளூயன்சர், ஆக்டர்ஸ் எல்லாமே. ஸோ உங்களோட இந்த மீடியா ஜேர்னி எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க?
அப்படின்னு கிடையாது. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு நான் சர்ஜரிக்கு பிஃபோர் நான் ஸ்கூலிங்ஸ் முடிச்சு காலேஜ் பண்ணும்போது, ஒரு விஜே ஒரு சான்ஸ் கிடைச்சது. அப்ப நான் சும்மா பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு ஆசையா இருந்தது. அப்ப டான்சிங் போலாம் அப்படின்னும்போது சன் டிவில க்ளோஸ் அப் சூப்பர் டான்சர்ன்னு ஒரு டான்ஸ் ஷோ மாளவிகா மேம்து. அப்ப நான் வந்துட்டு ஸ்கூல் படிச்சுக்கிட்டே வந்துட்டு இந்த காலேஜ் படிச்சுக்கிட்டே அந்த டைம் என்ன டான்ஸ் கூப்பிடுறாங்க. நானும் போய் பார்ட்டிசிபேட்லாம் கண்டஸ்டன்ட்டா போய் பண்றேன். குரூப்போட குரூப்பா. எனக்கு தெரியாது. அப்ப கண்டஸ்டன்ட்டோட கண்டஸ்டன்ட்டா போய் பார்க்குறேன். அப்பதான் எனக்கு சினிமாவுடைய ஆம்பியன்ஸே தெரியுது.
ம்.
அப்ப எனக்கு தெரியாது நான் டிரான்ஸ் அப்படின்னுட்டு. அப்படி இருக்கும்போது ஒரு எக்ஸைட்டட் இருந்தது. ஆனா எனக்கு விஜே தான் ரொம்ப ஆசை. ஏன்னா யார் எப்படி விஜே பண்றாங்கன்னு நான் உறுத்து பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
ம்.
எவ்வளோ அழகா கொஸ்டின்ஸ் பண்றாங்கல்ல, எப்படி என்டர்டெயின் பண்றாங்க. ஒரு விஜே கிட்ட தான் இருக்கு. அந்த இடம் கலகலன்னு இருக்கிறதும், அந்த சேடா ஆகுறதுமே அந்த கிரியேட் பண்றதே அவங்க கிட்ட தான் இருக்கு.
ம்.
அப்படி இருக்கும்போது எனக்கு அது ரொம்ப புடிச்சிருந்தது. சரி ஓகே நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மிரர் முன்னாடி போயிட்டு ட்ரைலாம் நிறைய பண்ணுவேன். நிறைய ஆடிஷன்ஸ் கூப்பிடுவாங்க. அப்போல்லாம் வந்துட்டு நான் சொல்றது ஆக்சுவலி 2009, 10ல.
ம்.
நான் அப்போ போறேன். போயிட்டு ஒரு விஜேக்கு போறேன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பேப்பர் எழுதி குடுப்பாங்க சுமங்கலின்ட்டு. அதுலயும் ஒரு டைஅப் இருக்கும்.
ம். ம்.
அந்த சுமங்கலியில பார்த்தீங்கன்னா, மேக்கப் இந்த ப்ராடக்ட் வாங்குங்க. இந்த ப்ராடக்ட் வாங்கி நீங்க ஃபேஸ் மேக்கப் போட்டு டெஸ்ட் ஷூட்டுக்கே இப்படி தான் வரணுன்ட்டு. அந்த டைம்ல நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு ஜாப் கிடையாது. நான் அந்த டைம்ல வந்துட்டு ஒரு பார்ட் டைம் ஜாப் போறேன். அங்க வந்து ஏர்ன் பண்ற மணிய மேக்கப் பண்ணிட்டு, அங்க போய் நான் வந்துட்டு என்னோட டேலண்ட் என்னெல்லாம் இருக்கு, வாழ்த்தலாம் வாங்க ஷோலாம் நான் பண்ணி பார்க்குறேன். அப்படி பண்ணதுக்கப்புறம் ஒரு 2, 3 ஷோஸ் குடுத்தாங்க. அப்படியே இது முடிஞ்சதுக்கப்புறம் வசந்த் டிவில டான்ஸ் ஜோடி டான்ஸ்ன்னு ஒரு ஷோ ஸ்டார்ட் பண்ணாங்க. பேர் பேரா. அதுல ஒரு கப்பிளுக்கு ஷோ பண்ணேன். அது முடிஞ்சு அதுல ரிஜெக்ட் ஆயிட்டேன். டிரான்ஸ்ஜெண்டர் மாரி பிஹேவ் பண்றேன் அப்படின்ற ஒரு விஷயம் தெரியும் இல்லையா?
ம்.
அதுக்கப்புறம் அப்படியே டிவில ஒரு ஷோ. டிவிலயும் ஷோ போகும்போது திருப்பி என்ன பண்ணாங்கன்னா, அவங்க ரொம்ப பாலிடிக்ஸ் இருக்கு. திருப்பி அதுலயும் என்ன ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
அவங்களுக்கு என்ன, அவங்க டேலண்ட்ட பார்க்கவே இல்ல. அப்பத்துலேருந்தே என்ன அப்பத்துலேருந்தே டாமினேட் பண்ணிக்கிட்டே தான் இருந்தது சினிமா. சரி ஓகேன்னு சொல்லி நான் அப்பயும் விடல. அப்படின்னு பேக் வந்துட்டு என்ன பண்ணேன்னா, ஒரு சர்ஜரி முடிஞ்சிடுச்சு. சர்ஜரி முடிஞ்சு நான் நார்மலா இருக்கேன். என்னோட ஃபங்ஷன் வரப்போது ஒரு பெர்சன் வந்து ஒரு வீட்டுக்கு ஃபங்ஷனுக்கு வராங்க. அப்ப வந்து பார்க்கும்போது என்ன பண்றாங்கன்னா, "நீங்க ஏன் ஒரு டிவி ஷோ பண்ணக்கூடாது? ரியாலிட்டி ஷோ" அப்படின்னு கேட்டாங்க. கண்டிப்பா பண்ணலாங்க. எங்களுக்கு வாய்ப்பு குடுத்தா நாங்க பண்ணுவோன்னும்போது, லக்கா கிக்கா அந்த ஷோ. லக்கா கிக்கா ஷோக்கு நாங்க ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் 4 ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு அந்த ஷோல பார்ட்டிசிபேட் பண்றோம். ரொம்ப நல்லா இருந்ததுக்கு அப்புறமா, அந்த பார்த்துட்டு ஒரு டைரக்டர் வந்து தூங்காவனம் படத்துல எங்கள கூப்பிட்டாங்க. அந்த படம் அப்ப ஸ்டார்ட் பண்ணும்போது என்னாச்சுன்னா, இப்ப ஜூனியர் ஆர்டிஸ்ட்ன்னு ஒருத்தவங்க கேட்டகரீஸ் இருக்கும். அவங்கள எப்படி பார்ப்பாங்க? எங்கள ஆர்டிஸ்ட்டா பார்க்குறாங்க. ஆர்டிஸ்ட்டா பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் டைம் நான் தூங்காவனம் பண்ணும்போது I am very happy. ஏன்னா கேரக்டர் ஆர்டிஸ்ட்டா பார்க்குறாங்க. டயலாக்ஸ் எனக்கும் கிஷோர் சாருக்கும் இருக்கு. பிரகாஷ் ராஜ் சாரும், கமல் சாரும் சண்டை போட்டுப்பாங்க. பாத்ரூம்ல நான் சொல்லிட்டு இருப்போம் நானும் ஃப்ரெண்ட்ஸ்லாம். இவனுக்கு என்னடி வேலை இங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரிலாம் ஒரு நல்லா இருந்தது. அப்பதான் நான் சூஸ் பண்ணேன், ஏன் சினிமால நம்ம நடிக்கக்கூடாது? எனக்கு சினிமா ஆசையே கிடையாது. பட் ஆங்கர் ஆகணுன்றது தான். அப்படி போயிட்டே இருக்கும்போது அப்பதான் என்ன பண்றேன், விஜே ஹண்ட்ல சாரங்கன்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. 2500 மெம்பர்ஸ்ல டாப் 10 transgender கண்டெஸ்டன்ட் நான் மட்டும் தான். செலக்ட் ஆயிட்டேன். செலக்ட் ஆனதுக்கப்புறம் டாப் 10க்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா, திருப்பி அது இதுன்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. பாலிடிக்ஸ்ல ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. டாப் 5 ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. கொஸ்டின்ஸ் அது இதெல்லாம் வச்சு. சரி ஓகேன்னு சொல்லி அதுவும் விட்டாச்சு. அதுக்கப்புறமா சினிமாவே வேண்டாம். இதுக்கப்புறம் நம்ம பாட்டுன்னு வேற எதுனா ஒர்க் பண்ணலாம் அப்படி இப்படின்னும் போது தான், திடீர்னு திருப்பி வாய்ப்பு வருது. இது மாதிரி மொட்டை சிவா கெட்ட சிவா படம் இருக்கு. நடிக்கிறீங்களா? அதே டைம்ல நாங்க ஆடிட்டு இருக்கோம். நானு ஒரு 3 ஃப்ரெண்ட்ஸ் டிரான்ஸ்ஜெண்டர் மையா மையா அந்த சாங்ஸ்லாம் சென்னை சூப்பர் குயின்ஸ்ன்னுட்டு. இதுவா அதுவா, இதுவா அதுவான்ட்டு எனக்கு மைண்ட் ஃபுல்லா ஒரே கன்ஃப்யூஷன். திடீர்னு நம்ம போனா சரி ஓகே டான்ஸ்க்கு வந்து 3 பேருமே சப்போர்ட் பண்ணணும். படம்னா இது போயிடணும். அப்படின்னும் போது சேனல்ஸ் கிட்ட சொல்லிட்டு, சாரி சார் நான் படத்துக்கு போறேன். தப்பா இருந்தா மன்னிச்சிடுங்க. எனக்கு இத பத்தி தெரியாது. இது எவ்வளோ பெரிய வேல்யூன்னுட்டு. அப்பதான் நான் ரியலைஸ் பண்ணேன். ஓ my God, நம்ம அந்த ஷோவ விட்டுறக்கூடாது இது அப்படின்னுட்டு. அந்த மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஒரு படமா நான் நடிச்சு வந்து இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கேன்.
ஓகே, ஸோ பிரீத்தி, நீங்களுமே வந்துட்டு இன்ஃப்ளூயன்சர் ப்ளஸ் ஆக்ட்ரஸாக இருக்கீங்க. ஸோ உங்களோட இந்த மீடியா ஜேர்னி எப்படி ஸ்டார்ட் ஆச்சு?
ஆக்சுவலாக என்னன்னா, எனக்கு ஃபஸ்ட்டு ஷூட்டுனாலே மூவி தான். மூவியில் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ஒன்றுமே தெரியாது. அதுக்கு முன்னாடி நான் மாடலிங்கோ இல்லை ஒரு ஃபோட்டோ ஷூட்டோ எதுவுமே எடுத்தது கிடையாது. எதனால் அந்த சான்ஸ் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தா, என் டேரக்டர் வந்து என்னுடைய நேட்டிவ் பிளேஸ் தான் அவர். அவர் வந்து அதில் ஆக்ட்ரஸ் ரம்யா பாண்டியன் இருக்காங்களா, அவங்கள தான் வந்துட்டு அதில் ஹீரோயினாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தாரு. என்னென்னா அவங்க அந்த டைமில் பிக் பாஸ் ஏதோ சம்திங் போயிட்டாங்க போல். ஸோ அதுக்கப்புறம் வந்து இது கரெக்டாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் எனக்கு ஆக்டிங் தெரியாது. என்கிட்ட அப்போ எதுவுமே இன்ஸ்டாகிராம் எதுவுமே என்கிட்ட கிடையாது.
ஸோ இதெல்லாம் எப்போ நடந்தது?
இதெல்லாம் 2020.
ஓகே, இப்போதான்.
அது அந்த லாக்டவுன் டைம் தான் அவங்க போகிறாங்க பிக் பாஸில். ஸோ எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஆக்டிங் கிளாஸ் நான் போனேன். இவர் எனக்கு ஸ்கிரிப்ட்லாம் கொடுத்துட்டாரு. பட் இருந்தாலும் டெய்லி நான் எதனாவது ஒரு ஆக்டிங் பண்ணிட்டே இருப்பேன். ஒரு லிமிட்டுக்கு மேலே அந்த மொத்த ஸ்கிரிப்ட் மனப்பாடம் ஆயிடுச்சு.
அந்த அளவுக்கு நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் அந்த மூவி பண்ணேன். மூவி பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நான் ஒரு மாகாபா கூட ஒரு ஆல்பம் சாங் பண்ணேன். அதுக்கப்புறம்
ஜிவி பிரகாஷ் மறந்துட்டீங்க.
மாஸ்டர் மகேந்திரன் கூட ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் ஜிவி பிரகாஷ் சாரோட ஆல்பம். இப்படி தான் கெரியர் ஸ்டார்ட் ஆச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து. அதுக்கப்புறம் சீரியல் பண்ணேன். அப்புறம் Instagram, YouTube, web series, short films அப்படி போயிட்டே இருக்கு.
ஆக்சிடென்டலா தான் அப்போ உள்ள வந்தீங்க. ஸோ நீங்க சொன்னீங்க நான் விஜயா இருந்திருக்கேன்னு. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்களோட நான் ஒரு இன்டர்வியூவாவது எடுத்துடணும் அப்படின்னு உங்க பக்கெட் லிஸ்ட்ல இருந்தது யாரா இருக்கும்?
Vijay sir.
Okay.
Vijay sir எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர்கிட்ட இன்டர்வியூஸ் பண்ணணும். நெறைய கொஸ்டின்ஸ். ஃபர்ஸ்ட்டு கட்சிக்கு ஏன் வந்தீங்க சார்ன்னு கேட்பேன். ஆக்டிங் இதுக்கப்புறம் பண்ண மாட்டீங்களா? ஏன்னா உங்களோட ஆக்டிங்க பார்த்து நெறைய பேர் ஃபேன்ஸ் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பொலிட்டிஷியனுக்கு வந்துட்டீங்கன்னா, உங்களோட ஆக்டிங் ஸ்கில் என்ன ஆகும்ன்றது ஒரு ஏக்கமா இருக்கு. பட் ஓகே, தமிழ்நாடு மக்களுக்கு ஹெல்ப் பண்றதுல டிவிகே கட்சியில வந்து நெறைய பேர், நெறைய இளைஞர்கள் நெறைய விஷயம் நல்லது பண்றாங்க. அதே சைட்ல கெட்டதும் பண்றாங்க. அந்த மாரிலாம் பண்ண வேண்டாம். இதனால விஜய் சாருக்கு தான் அது பாதிப்பாகுது. ஆஸ் அ ஃபேனா அவர் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம். ஓகே. ஸோ விஜய் சார் இன்டர்வியூ பண்ணணும்னு உங்களுக்கு ஆசை.
ம். ஆமா.
ஸோ அதே மாதிரி இப்போ நீங்க ஒரு ஆக்டரா இருக்கும்போது, ஸோ இந்த ஆக்டரோட நான் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது யாரா இருக்கும்?
ரஜினி சார் கூட பண்ணணும்.
ம்.
ரஜினி சாரோட வளர்ப்பு பெண்ணா? இல்ல வீட்டு வேலைக்காரியா?
ஓகே.
ஏதோ ஒண்ணு. ஏன்னா வீட்டு வேலைக்காரி தான் இப்ப ட்ரெண்ட் ஆகுறாங்க.
<laughs> ஓகே.
கடைசியில எஜமானி. அதனால அந்த மாதிரி ரஜினி சார் கூட நடிக்கணும். ஒரு நல்ல கான்செப்ட்.
ம்.
பாலா சாரோட டைரக்ஷன்ல மாதிரி ரஜினி சார் கூட அந்த மாதிரி நடிக்கணும்.
ம்.
ஏன்னா அப்பதான் பாலா சார் வந்து ரியலிஸ்டிக்கா எடுப்பாங்க.
ம்.
எனக்கு அந்த மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணி டிஃப்ரெண்ட் சேலஞ்சிங்கான டீல்லாம் பண்ணணும்னு ஆசை. பட் வாய்ப்புகள் கொடுத்தா தானே நடிக்க முடியும்.
ம். ம். ஓகே. கண்டிப்பா உங்களுக்கு வரும் இனிமேல்.
Thank you.
So நீங்க சொன்னீங்க 2020ல தான் நான் மீடியாக்குள்ள வந்தேன் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
நான் முன்னாடியும் சரி இப்பவும் சரி ஒரே கம்பெனியில தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே.
அது ஒரு ப்ரைவேட் கம்பெனி. ஸோ அதுலேயே தான் ஒர்க் பண்ணிகிட்டே தான், ஆமாம், ஒர்க் பண்ணிகிட்டே தான் நான் வந்து ஆக்டிங்கும் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே. இன்னும் கண்டினியூ. Okay. ஓகே. ஸோ இது சைடில் தான் அப்போ ஆக்டிங் எல்லாமே.
ஆமாம்.
Okay okay great. So இப்போ நீங்கள் ரெண்டு பேருமே மீடியா ஃபீல்டில் இருக்கீங்க. அப்போ நெகட்டிவிட்டிங்கிறது கண்டிப்பாக ரெண்டு பேருக்குமே இருக்கும். ஸோ அந்த நெகட்டிவிட்டி நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க? அண்ட் இன்னொன்று வந்துட்டு ஏதாவது ஒரு நெகட்டிவிட்டி இல்லை ஏதாவது ஒரு விமர்சனம் என்னை ரொம்ப பாதிச்சது அப்படிங்கிற ஏதாவது ஒன்று இருக்கா?
பாதிச்சதுன்னெலாம் நம்ம சொல்ல முடியாது மேம். நெகட்டிவிட்டி அப்படின்னா நாங்கள் ஃபஸ்ட்டு யாராக இருந்தாலும் இன்ஸ்டா செலிப்ரிட்டி, இப்போது ஆக்டிங் ஃபீல்டு வந்தாலும் யார் வந்தாலுமே ஃபஸ்ட்டு என்னென்னா அவங்களுக்கே தெரியும் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வராமல். ஜென்ரல் லைஃப்லேயே ஒருத்தவங்க வந்து பின்னாடி காசிப்ஸ் தான் பேசுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நான் மைண்ட் செட் பண்ணிட்டேன், அப்படி வந்தாலும் நம்ம கண்டுக்க கூடாதுன்னு. ஸோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ், நெகட்டிவிட்டி பேசுகிறாங்கன்னா நான் அதை பற்றி ஒரே பண்ணதில்லை. அண்டு நான் வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் எல்லா ரீல்ஸுமே நான் கமெண்ட் ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன். ரீசன் என்னன்னா எனக்கு ஹர்ட் ஆகுதுங்கன்றதுனால இல்லை. மார்னிங் நம்ம எந்திரிக்கிறதே இன்ஸ்டாகிராமில் தான் எந்திரிக்கிறோம், அதுதான் பார்க்குறோம். அதில் போயிட்டு ஒரு கமெண்ட்ஸ் வந்து ஒரு நெகட்டிவாக பார்த்தா அது நம்ம ஒரு நெகட்டிவிட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பாசிட்டிவாக பார்த்தா தான் நல்லாயிருக்கும். ஸோ எதுக்கு எப்படியும் பாசிட்டிவாக பார்க்க போனால் நெகட்டிவ் கீழே அப்படியே வரிசலாக இருக்கும். அதுக்கு பெட்டர் கமெண்ட் ஆஃப் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஸோ நான் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நெகட்டிவிட்டிக்கு நான் அதை பெருசா எடுத்துக்கிட்டதும் இல்லை, எனக்கு பாதிச்சதும் இல்லை.
ஓகே ஓகே. ஸோ உங்களுக்கு?
எனக்கு நெறைய சொல்லலாங்க. ஏன் அப்படின்னா, கமெண்ட்ஸ் போடுறவனுங்களே பார்த்தீங்கன்னா, எடுத்த உடனேவே என்னோட பேர வந்து 9 9 9ன்னு அவன் இஷ்டத்துக்கு போட்டுட்டே இருப்பான். எனக்கு தெரியவே தெரியாது எதுக்கு இப்படிலாம் சொல்றாங்கன்னுட்டு. நான் அதெல்லாம் கேர் பண்ண ஸ்டார்ட்டிங் வந்து நீங்க நம்ப மாட்டீங்க. ஏதோ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட யார் கூடயாவது வீடியோ போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பசங்க கூட. அவங்களும் டிரான்ஸ்ஜெண்டரா? அவங்களும் கேவா? அதனாலேயே என் கூட வீடியோஸ் பண்றதுக்கு நெறைய பேர் பயப்படுவாங்க.
ஸோ இப்போ என்னுடைய இதுல என்னன்னா, ஒரு கண்டென்ட் வீடியோ பண்ணியிருக்கோம்.
ஆ.
அது கொஞ்சம் மோர் தென் 5 lakhs மேல போயிடுச்சு.
ம்.
அதுல என்னன்னா, அந்த மாதிரி ஏதோ 9 அந்த மாதிரி ஏதோ போட்டாங்க போல. பட் அக்கா போய் அதெல்லாம் ரியாக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஏன்
நான் ரியாக்ட் பண்ணிட்டேன்.
ம்.
எனக்கு கோவம் வரும்.
இவ்வளோ யோசிக்கிறாங்க? நான் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு கமெண்ட் ஆஃப் பண்ண போறேன் ஆக்சுவலா.
எனக்கு கோவம் வரும்.
ஏன் ரியாக்ட் பண்ணி வச்சிருக்காங்க?
இல்ல நான் போய் என்ன சொன்னேன்னா, அத ஒரு நெகட்டிவா தானே சொல்றாங்க. அத ஃபர்ஸ்ட்டு நெகட்டிவிட்டிய முதல்ல முடிச்சிடலாம். இப்படிலாம் சொல்லிட்டே இருந்தாங்க.
ம்.
சொல்லிட்டே இருக்கும்போது என்ன பண்ணேன், ஒரு நாள் நான் அழுதுலாம் அழுதுட்டேன். கடவுளே நான் அழகா தானே இருக்கேன். மத்தவங்கள விட நான் அழகா இருக்கேன்.
<laughs>
என்னை விட டம்மியா இருக்கிறதுங்கலாம் ஓவரா சீன் போடுறாங்க. நான் என்ன பண்ணேன்? நான் அழகா இருக்கேன். என்ன 9ன்னு சொல்றாங்க. சரி இதுக்கு என்ன ஒரு விஷயம் பாசிட்டிவிட்டியா நான் மாத்திக்கணும் அப்படின்னு நினைக்கும்போது, நான் பிக் பாஸ் ரொம்ப சீசனா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
அப்படி இருக்கும்போது நான் என்ன நினைச்சிட்டேன்னா, இதுக்கப்புறம் என்ன 9ன்னு கூப்பிடுங்க. வைஷு 9ன்னு கூப்பிடுங்க.
ம்.
எதுக்கு அப்படின்னா, சீசன் 9க்குள்ள நான் போனேன்னா, வைஷு 9ன்னும்போது எனக்கு I am very happy, I am very ப்ரவுட்ல.
<clears throat>
9 அம்சங்கள் கூடி இருக்கிறவங்களுக்கு தான் திருநங்கைகள்ல 9 அம்சங்கள் இருக்கிறன்றதுனால 9ன்னு சொன்னாங்க. இத இந்த பைத்தியக்கார நாய்ங்க 9 ஊசுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பேசிட்டேன். நான் அதனால யோசிச்சேன். முன்னெல்லாம் யோசிச்சேன். இப்படிலாம் ஃபீல் பண்றாங்களே, ஹர்ட் பண்றாங்களே, என்ன பண்றது? ரியாக்ட் பண்ணலாமான்ட்டு. அப்புறம் நான் யோசிச்சேன். சொல்றவன்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா, எஜுகேட்டட் பெர்சன்ஸ் கிடையாது. லோஃபர், நெக்ஸ்ட் அவங்களுக்கு என்ன வொர்க் இருக்காது. அவனுங்க தான் மத்தவங்கள காசிப் பண்ணுவாங்க. இந்த நாய் பேசி அவன் அங்கேயே தான் இருக்க போறான். நான் வளர்ந்துக்கிட்டே தான் இருப்பேன். நீ 9ன்னு கூப்பிடுறான்னு சொல்லி ஒரு ஒருத்தனுக்கும் லவ் யூடான்லாம் அனுப்பியிருக்கேன். லவ் யூனா நீயும் 9ஆ? நீ 99ன்னு போடுவேன். எனக்கு பிடிக்கும் அதெல்லாம் ஜாலியா இருக்கணும். என்னை பத்தி நீ எதுக்கு நெகட்டிவிட்டி ஆக்குற? நான் உன்ன நெகட்டிவிட்டி ஆக்குறேன்னு சொல்லி நீ கூப்பிடுறதுன்னா கூப்பிடு. நான் ஜாலியா இருக்கேன்னு சொல்லி பாசிட்டிவிட்டியா நான் என்ன மாத்திக்கிட்டேன்.
ஸோ ஸ்டார்டிங்ல அது ஹர்ட்ஃபுல்லா இருந்துச்சு, அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ பழகி.
ஹர்ட் ஆச்சு. அத அப்படியே மாத்திக்கிட்டாங்க.
Okay okay.
இப்போ இந்த கமெண்ட்லேயே எனக்கு வந்து பாத்தீங்கன்னா, இப்போ வர கமெண்ட்ஸ் எல்லாமே எனக்கு என்னன்னா, நான் ஆஃப் பண்ணியிருக்கேன்.
ம்.
இவ்வளோ நாளா தெரியாம போயிடுச்சு. நீயும் அது இத்தனைக்கும் என்ன ரொம்ப வருஷமா தெரியும், 9-10 இயர்ஸா நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன் இன்ஸ்டாகிராம்.
வேணுன்ட்டு அப்படிதான் சொன்னாங்க.
பட் இருந்தாலும் ஓ நீ டிரான்ஸ்ஜெண்டரா, இப்போ அக்கா கூட அந்த கமெண்ட் வர்றது இல்லைன்னு நினைக்கிறேன். எனக்கு தான் இப்போ என்னன்னா ரீல்
ஓ, இப்போ கொலாப் பண்ணி போட்டாலே நீங்களும் டிரான்ஸ்ஜெண்டரான்னு கேட்பாங்க.
ஆ.
இப்போ நான் இன்ஸ்டாகிராம்ல போய் கமெண்ட் ஆஃப் பண்ணுவேன். யூடியூப்ல நான் எங்க போய் ஆஃப் பண்றது?
ம்.
திருநங்கை அக்கா வாழ்க.
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஷ்கரன் வழங்கும் அஜித் குமார் நடிப்பில் விடாமுயற்சி உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.